ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். ஜூன் மாத ராசி பலன்கள். இன்று இறுதி ராசியான மீன ராசிக்கு இந்த ஜூன் மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் என்பதை தெளிவாக பார்ப்போம். ராசிநாதனாக குரு பகவானை கொண்ட மீனராசி என்பவர்களுக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பது கண்டிப்பான முயற்சி. அவர்கள் எந்த விஷயமாக இருந்தாலும் முழு முயற்சியை எடுத்து வெற்றி பெறக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் விளங்குகிறது. குரு பகவானுடன் சூரியனும் சுக்கிரனும் புதனும், அதாவது ரெண்டு இனிமை கிரகங்கள், ரெண்டு சுப கிரகங்கள், சூரியனும் இங்கே சேர்ந்திருக்கிறது. ஒரு நல்ல ஒரு அதாவது அதிகமான முயற்சி எடுத்து கண்டிப்பாக பலிதமாக ஆகக்கூடிய அமைப்பாக இது இருக்கிறது. முயற்சியால் நலங்கள் பல கிடைக்கும். அரசு சம்பந்த அனுகூலங்கள் இருக்கும். ஆனால் சூரியன் இங்கே வந்து சுபத்துவமாக இருக்கார்ல, அரசு சம்பந்த அனுகூலங்கள், அரசு சம்பந்தமாக ஏதாவது செய்ய நினைச்சா இந்த மாதம் சரியாக இருக்கும். அரசு சம்பந்தமாக அனுகூலங்கள் பெற வேண்டுமென்றால் இந்த மாதம் நீங்கள் அந்த முயற்சியை செய்யுங்க, கண்டிப்பாக பலிதமாகும். அது வந்து அனுபவத்தில் கண்ட உண்மை. குரு பார்வை வந்து ஏழாம் இடத்திற்கும், அதாவது மனைவி ஆரோக்கியங்கள், அதாவது ஏழில் கேது இருக்குது, கேது என்னும் சிறிய இருட்டு இருக்குது, ராகு தான் கடுமையான இருட்டு. ராசியில் கேது ராகு இருக்கார். இங்கே கேது வந்து ஏழாம் இடத்துல இருக்கும் பொழுது அங்கே குரு பார்க்கும் பொழுது பங்குதாரர்கள் மனைவி உடைய அனுகூலங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அவங்களுடைய ஆரோக்கிய குறைவுகள் இருந்தால் அது சரியாகும். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் வலுப்படுதுங்க. பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தந்தையாருடைய உதவிகள், நம்மளால் அவங்களுக்கு நலம், தந்தை வகையறாக்களுடைய உதவிகள் எல்லாம் நடக்கும். 11ஆம் இடம் லாபஸ்தானம் நன்றாக இருக்கிறது. மூத்த சகோதரருடைய அனுகூலங்கள் கிடைக்கும். லாபஸ்தானம் நன்றாக இருக்குங்க. இதில் முக்கியமாக பாருங்க, செவ்வாய் வந்து இப்போ ராகுவோட இருந்துட்டு இப்போ ஆட்சி பெற்றிருக்காரு, விலகி இருள் ராகுகிட்ட இருந்துட்டு விலகியிருக்காரு. மீனத்துக்கு அவர் வந்து தனம் காசு கொடுக்குறவர் அவர் தான், பொருளாதாரத்துக்குள்ளவர் செவ்வாய் தான். அதை வந்து ஒன்பதாம் இடத்து அதிபதியும் அவர் தான். அப்போ ஒன்பதாம் இடத்து அதிபதியும் ரெண்டாம் இடத்து அதிபதியான செவ்வாய் வந்து இருளிலிருந்து விலகி வர அந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்க கடந்த சில காலமாக பொருள் வரவுல தடை தாமதமாக இருக்கும் பொழுது இருந்தவங்க இப்போ வேலை தொழிலில் சிறப்பாக இருந்து பொருள் வரவு நல்லா அதிகமாக கண்டிப்பாக கிடைக்கும். மூன்றாம் இடம் மிகச்சிறந்த ஒரு முயற்சி ஸ்தானம், புகழ் ஸ்தானம், இளைய சகோதரங்கள், இசை ஸ்தானம், இந்த மாதிரி அமைப்புகள்லாம் அந்த மூன்றாம் இடம் வீரிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இல்லறத்துக்கு தேவையான அந்த அமைப்புகள் இது பூரா வந்து மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். சந்திராசிரமம் வந்து ஜூன் 16ஆம் தேதி இரவு 12:35 முதல் ஜூன் 19 பகல் 11:05 வரைக்கும் சந்திராசிரமம் இருக்குங்க. சந்திராசிரமத்தை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறணுங்க. இப்போ நீங்கள் வந்து முயற்சி ஸ்தானத்தை வளர்த்துருக்கிறதுனால முயற்சியை அதிகப்படுத்தக்கூடிய முயற்சிக்குனே உள்ள தெய்வமான ஸ்ரீ ஆஞ்சநேயர் பெருமானை வழிபாடுங்க. துளசி மாலை போட்டு வழிபடலாம், செந்தூரம் வைத்து வழிபடலாம். மிகச்சிறப்பாக வெற்றியை அந்த ஆஞ்சநேயர் பெருமான் உங்களுக்கு பெற்றுத் தருவார். இந்த மாதம் இனிய மாதமாக உங்களுக்கு அமைய வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் எனது வாட்ஸ்அப்புக்கு வாங்க. கல்வி, உயர்கல்வி, வெளிநாட்டு அமைப்புகள், திருமணம், இரண்டாம் திருமணம், வேலையா தொழிலா, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தெளிவாக கிரக விளக்கங்களோட குறைந்த கட்டணத்தில் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். வாட்ஸ்அப் நம்பர்லேயே நீங்கள் வந்து ஜாதகத்தை பார்த்துக்கலாம். அனைவருக்குமே, அனைத்து ராசியினர்களுக்குமே இந்த மாதம் இனிமையாக இருக்க இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.